இந்த நிகழ்வில் கூடுதல் மகிழ்ச்சியாக நமக்கு பங்கேற்றிருக்கிற அமெரிக்காவில் மிகச்சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய Periyar International பெரியார் பன்னாட்டு அமைப்பினுடைய பொறுப்பாளர்களில் ஒருவரான அருமை தோழர் வினோபிரியா அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
ஆசிரியர் உள்ளிட்ட தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். தோழர் மதிவதனி வரவேற்புரை சொன்ன மாதிரி சிறுவர் சிறுமிகளை மேடையில் ஏற்றிய இயக்கம் இது. அப்படி ஒரு சிறுமியாக இருந்து தான் நான் இந்த மேடையில் பேசிகிட்டு இருக்கேன். பெரியார் ஐயா பார்த்ததில்லை அப்படின்றத விட அந்த அந்த டைமில் நான் பிறந்ததே இல்லை. ஸோ உலகத் தலைவரான நம்ம ஆசிரியர் ஐயா வாழும் காலத்தில் நாமும் வாழ்கிறோம் என்பதே ஒரு பெருமை. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவரோட பேசவும் பழகவும் அவர் இருக்கும் ஒரு மேடையில் நானும் இருக்குன்றது என்னுடைய பிறவி பயனாக தான் நான் கருதுகிறேன். கூடுதலாக தனிப்பட்ட முறையில் எனக்கு இன்னொரு மகிழ்ச்சி, இந்த மேடை யார் எனக்கு பெரியாரை சொல்லி கொடுத்தார்களோ, பகுத்தறிவு கருத்தை என் நெஞ்சில் விதைத்தார்களோ, என்னுடைய அருமை அண்ணன் லெனின் அவர்கள் இந்த மேடையில், இந்த அரங்கத்தில் இங்கே இருக்கும்போது இந்த மேடையில் நான் நின்று பேசுகிறது எனக்கு கூடுதல் மகிழ்ச்சி. ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு தருணமாக இதை நான் உணர்றேன். இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த பெரியார் பன்னாட்டு அமைப்புக்கு மிக்க நன்றி. ஆசிரியர் ஐயாவுக்கும் மிக்க நன்றி. நேரம் கருதி ஒரு சிறிய வாழ்த்து. தொண்டு செய்து பழுத்த பழம், தொண்டு செய்து பழுத்த பழம் நம் தந்தை பெரியார். அந்த விதையில் வந்த ஆலமரம் நம் ஆசிரியர். மரங்கள் ஓய்வை விரும்புவதில்லை, மரங்கள் ஓய்வை விரும்பினாலும் காற்று விடுவதில்லை என்பார் மாவோ. மரங்கள் ஓய்வை விரும்பினாலும் காற்று விடுவதில்லை என்பார் மாவோ. ஓய்வை அறியாத, ஓய்வை விரும்பாத ஆலமரம் நம் ஆசிரியர். இங்கு காற்றுக்கு எப்போதும் பஞ்சமில்லை. இப்பொழுது அடிக்கத் தொடங்குகிறது புதிய கல்விக் கொள்கை, புதிய குலக்கல்வி திட்டம். அறியாமை இருளை விடுதலை மூலம் அன்றாடம் அகற்றுவதால் நீர் மானுடத்திற்கே ஆசிரியர். பெரியாரின் அரிச்சுவட்டில் சமூக நீதி நிலைநாட்டி பகை தகர்த்திட இடர் துடைத்திட பகுத்தறிவும் பகலவனின் ஒளியாய் திகழ்பவரே. சொந்த புத்திக்கும் பெரியார் தந்த புத்திக்கும் விளக்கமே உந்தன் வாழ்வியல். ஓய்வென்பது உங்களை பொறுத்தவரையில் துரு, ஓய்வென்பது உங்களை பொறுத்தவரையில் துரு. உம் உழைப்பே எங்களுக்கெல்லாம் எரு. உங்கள் பயணம் தொடரட்டும். உள்ளத்தின் தூய்மை சிந்தையில் வைத்து, எண்ணத்தின் தூய்மை நன்னடத்தில் தைத்து, காற்றினில் நுட்பமாய் செழித்து, கேள்விகளால் உலகத்தை தெளித்து, பேரறிவின் மிசையில் திராவிடம் பதித்து, உங்கள் வழியில் வாழ்வின் பாடம் நெறியாய் நிலைத்திட உங்கள் நற்செயல்கள் நாளும் வாழ்க. நன்றி ஐயா.